Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து சண்டே ஸ்பெஷல் மீன் தாங்க. மீன் வச்சு தான் இன்னைக்கு எல்லா சாப்பாடும் செய்யலான்னு இருக்கோம். அதுக்கு வந்து சங்கரா மீன் வந்து குழம்பு வச்சுட்டு நெத்திலி மீன் வறுவல், அப்புறம் அந்த கிழங்கு அது இது சீலா மீன் சீலா மீனும் அதுவும் பெசரி வச்சுருக்கோம் மசாலாலாம் போட்டு.
சீலா மீன்.
அதை வச்சு தான் இப்போ பண்ண போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வானல் காஞ்சிருச்சு, இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் கடலை எண்ணெய் தான் சேர்க்குறேன். ஃபஸ்ட்டு கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். அது ஆனால் கரிஞ்சிடக்கூடாது. இந்த ஸ்டேஜில் வந்து சின்ன வெங்காயம் சேர்ப்போம். இப்போ இதை பொறுமையாக லைட்டாக வதக்கிக்கலாம். இது மீன் குழம்புனாலே சின்ன வெங்காயம் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன் இப்போ நாங்கள் வெளியில் கேஸ் அடுப்பு வச்சு உட்காந்துருக்கோம்னு நீங்கள் நினைக்கலாம். உள்ளே வந்து ரொம்ப சின்ன கிச்சனுங்க, அதனால் இடைஞ்சலாக இருக்கும். கேமராலாம் பிடிச்சி உட்காந்துருக்கிறதுக்கு இடைஞ்சலாக இருக்கும். அதனால் கொஞ்சம் ஃப்ரீயாக காத்தோட்டமாக வெளில வந்து உட்காந்துருக்கோம். நல்லா வேகட்டும். இப்போ கொஞ்சமாக பூண்டு சேர்த்துக்கலாம். இந்த பக்கம் இதை போட்டுருமா, இந்த பக்கம் அடுப்பை பற்ற வச்சு, எரியுதா என்னன்னு தெரில, ஒரு பேனை போட்டுக்கலாம்.
அடுப்பு எரியுது.
எந்த குழம்பு வச்சாலும் வெங்காயம் நல்லா வதங்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தக்காளியை வந்து நான் முழுசாக தான் சேர்ப்பேன். அது அதே சமயம் வந்து அரைச்சி சேர்த்தா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் வந்து அரைச்சி சேர்க்கல, முழுசாக தான் சேர்க்க போகிறேன். இது கொஞ்சம் வேகட்டும். கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை மூடிக்கலாம், கொஞ்ச நேரம் வேகட்டும். எடுத்துக்கவா? இதெல்லாமா காட்டுவாங்க. எண்ணெய் சேர்த்து சும்மா பொரிக்கிறத மட்டும் காட்டினா போதும். அவங்களும் எண்ணெய் சேர்த்து தான் பொரிப்பாங்க நம்மள மாதிரி.
இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பொரிக்க போகிறது இந்த மீன் தான். இதுலேயே கொஞ்சம் வந்து இந்த சங்கரா மீனும் கலந்து வச்சுருக்கோம். சீலா மீன்னா தோ இந்த உருண்டெல்லாம் இருக்குல்ல, இதான் சீலா மீன். அதான் சீலா மீன். இப்போ வந்து நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெசரி. தம்பி மஞ்சத்தூள் வாங்கிட்டு வாங்க சாமி.
இருக்கு மஞ்சள் தூள், மஞ்சள் தூள் எடு தம்பி. தேன் எடுத்துட்டா இருக்கியா?
இப்போ நல்லா ஆ எடுங்க எடுங்க.
தேன் எடுத்துட்டா?
நல்லா இந்த அளவுக்கு வெந்துடுச்சா? இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா வதங்கிடுச்சா? இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு லெமன் சைஸ் புளி எடுத்து கரைச்சி ஊற்றிக்கலாம். அடுத்தது மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது வீட்டு மிளகாத்தூள் தான், காரம் அவ்வளோவா இருக்காது. அதனால் நான் ஒரு மூணு இல்லை நாலே சேர்த்துக்கிறேன். பொறுமையாக மிக்ஸ் பண்ண வேண்டியது. பொறுமையாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணியை ஊற்றிக்கலாம். ஆ இப்போது குழம்புக்கு ஏற்ற உப்பு சேர்த்துக்கலாம். நான் புளியோடெல்லாம் உப்பு சேர்த்து கரைக்கல, அதனால் தேவையான உப்பு போட்டு மூட வேண்டியது தான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எல்லோரும் ஒரு குழம்பு வச்சுருப்போம்ல, இங்கே வீட்டில் வந்து கல்யாணம் ஆகாத புதுசில் வந்து ஃபஸ்ட் டைம் ஒரு குழம்பு வச்சுருப்போம். அப்படி நான் வச்ச குழம்பு என்னன்னா ரசம் வச்சுருக்கேன், ஆனால் அந்த அளவுக்கு வச்சதில்லை. காரக்குழம்பு வச்சுருக்கேன், அதாவது புளிக்குழம்பு. ஒரு தடவை வந்து அம்மா வந்து எங்கேயோ போயிட்டாங்க, அப்பா நான் மட்டும்தான் இருக்கோம். கொஞ்சோண்டு புளிக்குழம்பு வைமா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நான் என்ன பண்ணேன், காயெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் காயெல்லாம் போட்டு தண்ணி ஊற்றி வச்சிட்டேன். தண்ணி இப்படி இப்படி லைட்டாக கிண்டி விட்டுட்டு இப்படி ஆற்றி காட்டுறேன், ஆற்றி பார்க்குறேன். நீ அப்படியே தண்ணி வெறும் பச்சை தண்ணி மாதிரி தான் இருக்குது. ஐயோ தண்ணி மிளகாத்தூள் பத்தலை போல இருக்குன்னு மிளகாத்தூள் அள்ளி போட்டேன். திரும்பி பார்க்குறேன் கொழ கொழ கொழன்னு இருக்குது. திரும்பி தண்ணி ஊற்றி திரும்பி மிளகாத்தூள் போட்டு ஒரு சட்டி ஃபுல்லாக வந்துருச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரில. அப்போல்லாம் விறகடுப்பு தானா, கேஸ்லாம் கிடையாது எங்கள் வீட்டில். போட்டு நானும் அடுப்பை தள்ளி தள்ளி விட்றேன். குழம்பு கொதிக்குதே ஒழிஞ்சு குழம்பு வற்றி வரவே மாட்டேங்குது. ஒன்றுமே சொல்ல முடியல, என்ன பண்ணுறது. அதை நான் இன்னமும் வந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்கா, இன்னமும் சொல்லிக்கிட்டு இந்த அளவுக்கு சமைக்கிறே இல்லையா, ஆனால் நீ அப்போ வந்து புளிக்குழம்பு வச்சதெல்லாம் நினச்சி பார்த்தா எங்களுக்கு ரொம்ப சிரிப்பாக தாண்டி வருதுன்னு இன்னமும் சொல்லிக்கிட்டே இருப்பா. அந்த அளவுக்கு புளிக்குழம்பு கதை வந்து ரொம்ப கன்றாவியான கொ குழம்பு கதை அது. அதோட அந்த குழம்பு வைக்கிறதே மறந்துட்டேன். அப்பா வந்து கொஞ்சம் இது பண்ணுவாங்க, இப்படி வைக்கணும் அப்படி வைக்கணும் அப்படிலாம் சொல்லி தருவாங்க. அந்த மாதிரி நான் வைப்பேன். ஆனால் ரொம்பலாம் வச்சது கிடையாது. ஒரு ரசம், காரக்குழம்பு, காரக்குழம்புலாம் வந்து அப்போல்லாம் கூட்டாஞ்சோறு ஆக்குவோம்ல, அங்கே உள்ள சின்ன பசங்களெல்லாம் கூப்பிட்டு பிள்ளையார் கோயில் கொஞ்சம் சின்னதாக பிள்ளையார் ஒன்று வாங்கிட்டு வந்து அங்கே சிமெண்ட்டை வச்சு கொஞ்சமாக சின்னதாக ஒரு கோயில் மாதிரி கட்டி அந்த தேக்காய் இலைலாம் இருக்கும்ல அதை வச்சு எல்லார் வீட்லேருந்தும் ஒரு ஒரு புடி புடி அரிசி எடுத்துகிட்டு வாங்கன்னா அரிசி எடுத்துகிட்டு வர சொல்லி அப்படியே கூட்டாஞ்சோறு ஆக்குவோம். பானை ஒரு வீட்லேருந்து, சின்னதாக குண்டான் ஒரு வீட்லேருந்து மாற்றி மாற்றி எடுத்துகிட்டு வாங்க.
நம்ம வீட்டுல இருந்து நீ என்ன எடுத்துட்டு போவ?
எங்கள் வீட்லேருந்து எங்கள் அம்மா வந்து அரிசி கொஞ்சம் தருவாங்க. அப்புறம் வந்து தக்காளி பழம் இதெல்லாம் வந்து திருட்டுத்தனமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்து ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு வீட்லேருந்து எடுத்துகிட்டு வந்து அப்போ வந்து புளிக்குழம்பு வைக்கிறது தான் கொஞ்சம் ஈஸியான குழம்பு கூட்டாஞ்சோறு ஆக்கும் போதெல்லாம். இந்த உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு தான் மெயினாக போடுறது. உருளைக்கிழங்கு அதெல்லாம் போட்டு அது வெந்ததோ வேகலையோ அதை போட்டு வச்சு இது பண்ணிடுவோம். லைனாக எல்லாரையும் உட்கார வச்சு சாமிக்கு வச்சு அதை படைச்சிட்டு செம்பருத்தி பூ அதெல்லாம் வச்சு படைச்சிட்டு அந்த தேக்காய் இலையை எடுத்துகிட்டு வந்து எல்லாரையும் உட்கார வச்சு கொஞ்சம் கொஞ்சம் எல்லாருக்கும் வச்சுட்டு சாப்பிட்றோம். அதை தின்னுட்டே சின்ன சின்ன பசங்களாம் ஆஹா ஓஹோ, அது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் பெருமையாக இருக்கும், நம்ம சூப்பராக சமைக்கிறோம் போல இருக்குன்னு. ஆனால் இப்போல்லாம் வந்து அதெல்லாம் பழகிட்டு அப்போ சின்ன பிள்ளையிலலாம் நினச்சி பார்க்கும்போது என் பசங்கள்ட்டெல்லாம் சொல்லிட்டு அதை இன்னமும் சிரிச்சுக்கிட்டு உட்காந்துருப்போம். அப்புறம் இந்த புளி புளி புளியா மரம்லாம் இருக்கும்ல, அந்த புளியெல்லாம் பொறிக்கிட்டு வந்து நார்த்தங்காயெல்லாம் இருக்கும்ல, அதோட சேர்ந்து அதை வச்சு அதை அதோட சேர்ந்து அதை வச்சு அரைப்போம்.
வாய் ஊறுதா சொல்லும் போதே.
அரைச்சி கொஞ்சமாக அதில் உப்பு சேர்த்து அரைச்சி தொட்டு நக்கணும்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும். இந்த வேலைலாம் பண்ணுவேன் நான் அப்போல்லாம், அந்த வேலைலாம் பண்ணுவோம்.
எங்கேயோ போயிட்டு தேன் எடுத்துட்டு வராங்க.
அங்கே ஒரு தேன் இருக்குது, அதை பறிக்கணும் பறிக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இன்றைக்கி தான் லீவு வீட்டில் இருக்குங்கன்ட்டு பசங்களையும் அழைச்சிட்டு போய் தேனை பறிச்சுட்டாங்களா என்னன்னு தெரியல. வராங்க, வந்தோடனே நான் உங்களுக்கு காட்டுறேன்.
இந்த மெழுகு யாரெல்லாம் சாப்பிடுவீங்க?
மெழுகுலாம் யாரும் சாப்பிட மாட்டாங்க.
எனக்கு மெழுகே பிடிக்காது. சில பேர் மென்று சாப்பிடுவாங்க.
அது வேற மெழுகு, அது நல்லா இருக்கும்.
நீ மட்டும் சாப்பிட.
கடிக்கிட்டா அப்படியே கடிக்கிட்டா அப்படியே ஒன்றும் இல்லைல்ல.
ஆ கடி ஆஹ் கடி கடி
கடிய
கட்டு நாக்கணிட்டு.
யாருக்கு பேரு? இப்போ நீ தானே கேட்ட.
வேண்டாம்.
ஏ இரு இரு
விக்கியா அவன் கொடுக்கியா?
அது இந்த வரேன். இந்தா.
போ போ போ. அம்மா அம்மா கொஞ்சம் வைய.
ஏன் சொல்லுதுடா கீழா?
டேய் தேன் சுட்டுதா? இல்ல போதும் தம்பி, தம்பி தம்பி போதும். அம்மா திங்க போகுது. வாங்கி என்ன கொஞ்சம் நீ கொஞ்சம் தின்னு. சரி வாங்கி நான் உங்களுக்கு கொடு.
ம் குழம்பு வாடை சூப்பராக இருக்கு. கை கழுவிட்டு தான் போடுறேன். அது வேற கமெண்ட்ல வந்து என்னம்மா நீ சமைக்கிற, கையை கூட கழுவ மாட்டேங்கிற. இல்லை, நம்ம வீடியோ போடுறதை விட இந்த கமெண்ட்லாம் நினைச்சா சிரிக்கிறதா இல்லை வேதனைப்படுறதான்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ஏன் தம்பி இங்க வா, வந்து உட்காரு. ம் இதுல ஷார்ட்ஸ்ல வந்து ஒரு சேமியா வச்சு இடியாப்ப வீடியோ ஒன்று, அரிசி சேமியா. அது அரிசி சேமியா நம்ம நார்மல் சேமியா கிடையாது, வெறும் அரிசியை வச்சு சேமியா பண்ணியிருப்பாங்க. அதை நான் நிறைய தடவை பண்ணியிருக்கேன். சரி ஷார்ட்ஸ்ல கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் குயிக்காக செய், இடியாப்பெல்லாம் கொஞ்சம் செய்யணும்னா கொஞ்சம் குயிக்காக செய்வாங்களேன்னு கொஞ்சம் ஷார்ட்ஸ்ல அந்த வீடியோ போட்டேன். அது நல்லா வியூஸ் நிறையா வியூஸ் போணுச்சு. ரெண்டு மூணு கமெண்ட் கொஞ்சம் இதாக தான் வந்துருச்சு. இன்னொரு கமெண்ட் வந்து கொஞ்சம் சோம்பேறி அம்மா அப்படி இப்படின்னு வந்துச்சு. சரி இது கூட நம்மளை பற்றி அவங்களுக்கு என்ன தெரியும்னு சொல்லிட்டு நான் அதை விட்டுட்டேன். ஒரு அஞ்சு மணி இருக்கும் காலையில ஏந்திரிச்சு பார்க்குறேன், ஒரு மெசேஜ் வந்துருந்துச்சு. என்னன்னு ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், நீ நாசமா போவேன்னு. என்னடா நாசமா போவேன், யார் அது திட்டி இருக்கிறதுன்னு உள்ளே போய் பார்க்குறேன். அவங்க பேரு பேர் சரியா தெரியல எனக்கு. அவங்க வந்து நீ நாசமா போக, வந்து பசங்களுக்கு வந்து இந்த மாதிரி எல்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னா, நீ இந்த மாதிரி கொடுக்கக்கூடாதுன்னு கூட சொல்லியிருக்கலாம், நீ நாசமா போகன்னோடனே எனக்கு காலையிலே பார்த்தோன்னே என்னடா அது அப்படின்ட்டேன். அப்புறம் அவங்கள எழுப்பி எங்க பாருங்க காலையிலே யாரோ நல்ல வார்த்தையை நாசமா போகன்னு சொல்றாங்க அப்படின்னோடனே, அதெல்லாம் பத்தி நீ கவலைப்படாத, அதெல்லாம் பார்த்தா போகுமா, சோசியல் மீடியானா அப்படிதான் இருக்கும் அப்படி இப்படின்னாங்க. இருந்தாலும் எனக்கு வந்து அன்னைக்கு ஃபுல்லாவே கொஞ்சம் இதாக தான் இருந்துச்சு, என்னடா இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு. அப்புறம் வந்து அப்புறம் அவங்க எங்க வீட்டுக்காரவங்க சொன்னாங்க, இதெல்லாம் வந்து நீ இது பண்ணிக்கிட்டு இருந்தா இதுலலாம் வர வீடியோவே போட முடியாது, இதெல்லாம் தள்ளி விட்டுட்டு போயிட்டே தான் இருக்கும் அப்படின்னு. நான் எனக்காக மட்டும் சொல்ல வரல, மற்றவங்களுக்கும் தான் சொல்றேன். அது எப்படி ஒருத்தவங்க யாரு என்ன அப்படின்னு தெரியாமலேயே அப்படி சொல்ல மனசு வரும். அது சில பேர் அந்த மாதிரி தான் இருக்காங்க. அது எப்படின்னே எனக்கு தெரியல. ஆனால் நிறைய பேர் அதுக்கு கொஞ்சம் பாசிட்டிவ் கமெண்ட்டும் கொடுத்துருந்தாங்க, ஆஹ் பரவாயில்ல சிஸ்டர் நீங்கள் அதெல்லாம் இது பண்ணிக்கிறீங்க அப்படின்னு. இன்னொருத்தவங்க வந்து லூசு லூசு சேமியாவை சேமியா மாதிரி நீ செஞ்சு சாப்பிடு, நீ ஏன் தேவையில்லாத இதெல்லாம் பண்ற அப்படின்னாங்க. சேமியாவை எப்படிங்க இது இடியாப்பம் ஆக்க முடியும்? அது இடியாப்பம் தான் அரிசி. இப்போ நார்மலான அரிசி தான் அது. அதுலேயே சேமியா மாதிரி பண்ணியிருக்காங்க. அதை நம்ம எப்படி வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சொன்னால் நான் என்ன பண்ணுறது? அதனால கமெண்ட்லாம் என்ன மட்டும் சொல்ல, அடுத்தவங்களையும் கொஞ்சம் அவங்களும் ஏதோ ஒரு இதாக தான் போடுறாங்க. நாங்கள் என்ன வீடியோ ஒரு சமையலை பற்றி எங்களுக்கு தெரிஞ்சதை அடுத்தவங்களுக்கு போடுறோம், அவ்வளோதான். இதில் வந்து அடுத்தவங்க பற்றி பேசுறதுக்கு என்ன இருக்குது? நல்ல நல்லபடியாக சொல்லினாலும் கொஞ்சம் பேட் கமெண்ட்லாம் குறைச்சிக்கலாம். எங்களுக்கும் குழந்தை குட்டிலாம் இருக்குது, நீ நாசமாக போக அப்படி போக இப்படி போகன்னா நாங்களே என்ன பண்ணுவோம் சொல்லுங்கள். அதனால கொஞ்சம் பேட் கமெண்ட்லாம் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ மீன் நல்லா கொதிச்சிருச்சா? இப்போ மீன் போட்டுட்டோம். மீனை போட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் இந்த குழம்பு மீன் போட்டோமா, இப்போ வந்து நல்லா கருவேப்பிலையை உருவி போட்டுக்கலாம். கருவேப்பிலையை நான் கழுவிட்டேன். அது வேறு நீ கழுவுலடின்னு கழுவிட்டேன். இப்போ போட்டுக்கலாம். குழம்பு லைட்டாக மூடி வச்சோம். அவ்வளோதான், சூப்பரான சங்கரா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, மீன்லாம் அப்படியே இருக்குது. இதில் வந்து பச்சை மிளகாலாம் போட்டால் சூப்பராக இருக்கும். ஆனால் என் வீட்டுக்காரவங்களுக்கு பச்சை மிளகாவே பிடிக்காது போட்டால். அது வந்து தனியாக ஸ்மெல்லு வருமா, அதனால அதை போடல. மாங்காய் வாங்கிட்டு வந்தாங்க, அது எல்லார் வயிற்றுக்குள்ளேயும் போயிடுச்சு. அதனால மாங்காவும் போடல. சிம்பிளாக மீன் குழம்பு வச்சாச்சு. அப்புறம் வந்து மீனும் பொரிச்சாச்சு, வறுத்தாச்சு. இப்போ வந்து நெத்திலி மீனை பொரிக்க போகிறோம். போடலாமா? சரிங்க. இது இது இதோட நடு முள்ளெல்லாம் எடுத்தாச்சு. எப்படி வவா குட்டி மாதிரி கிடக்கு பாருங்க. அடுப்பை சிம்ல வச்சிடலாம். புரியுதா? அவ்வளோதான். பொரியணும்லாம் தேவையில்ல, லைட்டாக பொரிச்சா போதும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். மீனெல்லாம் பொரித்து சாப்பாடு எல்லாம் ரெடி ஆகிடுச்சி. இதுக்கப்புறம் போய் சாப்பிட வேண்டியதான், டைம் வேறு ஆகிடுச்சி. நாங்கள் வீடியோக்காகலாம் எதுவும் எடிட் பண்ணிலாம் போடலங்க, எப்படி பேசியிருக்கோமோ அதோட தான் போட்டிருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் Muthu Lakki சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா.